ஏன்னா இந்த உலகத்தில் கானல் நீரை தேடி ஓடுறவங்க தான் நிறைய பேர் இருக்காங்க. உண்மையான நீர் எதுன்றது தெரியாமல் கானல் நீர். கானல் நீர் என்பது ஒரு வறண்ட பிரதேசத்தில் நீங்கள் செல்லும் பொழுது அது தூரக்கேந்து பார்க்கும்போது அப்படியே ஒரு நீரோட்டம் போல அங்கே ஒரு ரிஃப்ளெக்ஷனை பார்த்து நம்ம ஓடுறது. டெசர்ட்டுன்னு சொல்லி சொல்லுவாங்க, ஒரு பாலைவனம், அங்கே இது மாதிரி இருக்கும். ஆனால் அந்த பாலைவனத்தில் இருக்கக்கூடிய உண்மையான ஒரு பூஞ்சோலை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஆன்மீகம். அந்த ஆன்மீகத்தை முழுவதுமாக சாரிஜி மகாராஜ் அடிக்கடி சொல்லக்கூடிய விஷயம், கடவுளை நோக்கி செல்லக்கூடிய பாதையில் எல்லாரும் ஒன்றா இருக்கக்கூடிய பட்சத்தில் இருப்பதற்குள் ஒரு உயரிய குறிக்கோளை அடையும் பொழுது மற்ற எல்லா விஷயம் தானாக நடக்கும். உங்கள் வாழ்க்கையில் இரண்டு விதமாக நம்ம பார்க்க முடியும். மாணவர்களுக்கு நான் எப்பவுமே சொல்கிறது, ஒன்று, கிடைத்த வாய்ப்புகளை வைத்து கொண்டு அதுக்குள்ளே சண்டை போடுறது. பத்து பேருக்கு தான் அட்மிஷன், நூறு பேர் அப்ளை பண்ணுறான், அவங்களுக்குள்ள தகராறு. ஆனால் இப்போ வரவங்க எல்லாருமே படிக்க முடியுன்ற ஒரு நிலை வந்துடுச்சுன்னா எது அப்போ சமூக நீதியாக தோன்றுகிறதோ அதை தான் ஆன்மீகத்தில் நம்ம கொடுக்குறோம்.